மாவட்ட தேர்தல் அலுவலர், Chennai மாவட்டம் மற்றும் ஆணையாளர், பெருநகர Chennai மாநகராட்சியின் அன்பான வேண்டுகோள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 பணிகள் தொடங்கியிருக்கின்றன. Chennai மாவட்டத்தில் 2025 நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரை வீடு வீடாகச் சென்று கணக்கெடுக்கும் பணி தொடங்கியிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026. நீங்கள் நிரப்ப வேண்டிய படிவம் பற்றிய அறிவிப்புகள். கணக்கீட்டு படிவத்தில் கீழ்க்கண்ட விவரங்கள் ஏற்கனவே நிரப்பப்பட்டிருக்கும். பெயர், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், முகவரி, சட்டமன்ற தொகுதி பெயர், பகுதி எண் மற்றும் வரிசை எண், புகைப்படம். நீங்கள் நிரப்ப வேண்டிய விவரங்கள்: பிறந்த தேதி, ஆதார் எண் விருப்பமிருந்தால், கைபேசி எண், தந்தை அல்லது தாய் அல்லது கணவர் அல்லது மனைவி பெயர் மற்றும் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின். உங்களது விவரங்கள் 2002 அல்லது 2005 சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் இருந்தால் அந்த பட்டியலில் உள்ள விவரங்களை தேவையின்படி நிரப்புங்கள். முந்தைய சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் உங்கள் பெயர் இல்லாவிட்டால் உங்களது தந்தை அல்லது தாய் அல்லது தாத்தா அல்லது பாட்டி ஆகியோரின் பெயர்கள் அந்த பட்டியலில் இருந்தால் அவர்களின் விவரங்களை நிரப்பலாம். மேற்கண்ட அனைத்து விவரங்கள் நிரப்பப்பட்ட கணக்கீட்டு படிவத்தில் நீங்களோ அல்லது உங்களது குடும்பத்தின் 18 வயது நிரம்பிய உறுப்பினரோ கையொப்பம் அல்லது இடது பெருவிரல் ரேகையிட்டு வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் சமர்ப்பிக்கவும்.